எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா தயிர் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெயில் நேரத்தில் வந்து நமக்கு யாருக்குமே வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. தயிர் மோர் இந்த மாதிரி தான் சாப்பிட பிடிக்கும். அந்த தயிரே வந்து நம்ம ஒரு குழம்பாக்கி எப்படி சாப்பிட்லான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் ட்ரையாக கொஞ்சம் பொடி வந்து ஒன்று வறுக்கணும். அந்த வறுக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம அந்த வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் முதல்ல நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து அந்த தயிர் குழம்பை வந்து நம்ம வந்து தாளிச்சிடலாம். நம்ம ஒரு பேன் வச்சுட்டோம், அதுக்கு எண்ணெய் போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன் எண்ணெயில். அடுத்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, மல்லி, ட்ரை மல்லி, காஞ்ச கொத்தமல்லி. அடுத்ததாக பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு. வறுபடட்டும். அடுத்ததாக உளுத்தம் பருப்பு வந்து ஒரு கைப்பிடி. பாருங்க, வெள்ளை எள்ளு. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வெள்ளை எள்ளு வந்து அதிகமாக சேர்க்கணும். நம்ம சாப்பாட்டில் அதுங்களுக்கு சேர்த்து கொடுத்தாலும் சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி ஃபுட்டில் சேர்த்து கொடுத்துட்டா அதுங்களுக்கு தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நல்லா சாப்பிட்ருவாங்க. அடுத்ததாக ஒரு 3 தேங்காய் பத்தை வந்து நான் வந்து துருவி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வறுத்துடணும் எண்ணெயில். ஒரு 3 காஞ்ச மிளகா. நல்லா அந்த தேங்காவோட வாசனை வறுபட்டு வெளியில் வரணும். அந்த எள்ளோட வாசனை, தேங்காய், தனியா, கடலை பருப்போட வாசனைலாம் அது நல்லா வறுபட்டு வெளியில் வரணும். நல்லா வறுபட்டுருச்சுங்க, சூப்பராக. இதை நம்ம அப்படியே எடுத்து பக்கத்து அடுப்பில் வச்சு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு ட்ரையான காஞ்ச மிக்சி கப்பில் போட்டு இதை நம்ம வந்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. அப்படியே நம்ம இதை வந்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இந்த பொடியை அப்படியே இதை அப்படியே நம்ம வந்து பக்கத்து அடுப்பில் மாற்றிடலாம். அது அப்படியே ஆறட்டும். வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணிக்கலாம். நம்ம மோர் குழம்பு வைக்கிறதுக்கு, தயிர் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சட்டி வச்சுட்டோம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம். அடுத்ததாக 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை. அடுத்து பாருங்கள், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு, குழம்புத்தூள் நம்ம வீட்டில் எந்த குழம்புத்தூள் இருந்தாலும் சரி குழம்புத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு. எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம்.
நம்ம இந்த மசாலாலாம் எண்ணெயில் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அந்த மசாலா வாடை போகிறதுக்காக கொதிக்கணும்ல, தயிர் போட்டு கொதிக்க விடக்கூடாது. அதனால இந்த மசாலா கொதிக்கிறதுக்காக நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் போடணும். அப்போ தான் இந்த மசாலா வாசனை போகும். இந்த தயிர் குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். இது நல்லா மசாலா வாடை போய் கொஞ்சம் வத்தி வரணும். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி வந்து வத்தி வரணும். இப்போ வந்து நம்ம இதை ஒரு மிக்சி கப்பில் போட்டு தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாவை நம்ம போய் மிக்சியில் கப்பில் போட்டு நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்படி குறை குறைப்பாக தான் இருக்கும், இப்படி தான் இருக்கணும். எவ்வளோ சூப்பராக நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு பாருங்கள். இந்த தயிர் குழம்புக்கு இதுதான் மெயின். வாங்க, தயிர் குழம்பு நல்லா கொதித்து மசாலா வாசனைலாம் நல்லா போய் எண்ணெய்லாம் நல்லா விட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும், கொதிக்க வைக்கக்கூடாது. அடுப்பை வந்து ஃபுல்லாக வைக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து நான் வந்து 1 லிட்டர் தயிரை வந்து நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அப்படி போடக்கூடாது. நல்லா ஒரு ஃபைனாக பண்ணி வச்சிடணும். நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி அந்த தயிரையும் வந்து தயிர் குழம்புக்குள்ளே பாத்திரத்தில் சேர்த்துடலாம், தாளிப்பில் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். நான் வந்து அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கக்கூடாது. தயிர் குழம்பும் ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இந்த பொடியை நம்ம சேர்த்துடலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியும் நம்ம வந்து சேர்த்துட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. வாசனை அப்படியே வேறு லெவலாக இருக்குது. தயிர் சாதம் பிடிக்காதுன்னு சொன்னவங்க கூட இந்த தயிர் குழம்பை ஊற்றி அவ்வளோ அழகாக ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. நமக்கு தயிர் குழம்பு எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ இல்லை ஒரு 2 பச்சை மிளகாய் இப்படி பச்சையாக கீறி மேலே போட்டுடலாம். கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லி. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக தயிர் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். இந்த வெயிலுக்கு ஏற்றது மாதிரி இந்த தயிர் குழம்பு வச்சு கொடுத்தா பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்டியான தயிர் குழம்புங்க இது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.